ஆனா இங்க இருக்கக்கூடிய அஹ், மாணவர்கள் இளைஞர்களை தாண்டி வெளியூர்கள்ல இருந்து சில பேர் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்க அண்ணா. அவங்களுடைய கேள்விகளை திரையில பார்க்கலாம்.
கேஸ்ட்டு தான் இப்போ ஆணவ படுகொலைலாம் நடக்குது நிறைய. அவரும் நிறைய இடத்துல சொல்லியிருந்தார். இப்போ ஆணவ அந்த படுகொலைலாம் நடக்கும்போது அவங்க குடும்பத்துக்கே வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ரீதியாக வந்துட்டு எதுவும் தரக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணால் இந்த மாதிரிலாம் குறைஞ்சிரும் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. இப்போ அவர் வந்து உண்மையாலே வந்தால் அரசியலுக்கு சிஎம் ஆகிட்டா அதெல்லாம் வந்துட்டு கேஸ்ட்டுன்ற ஒரு இது இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கணும்.
இல்லை தம்பி என்ன சொல்கிறாப்புல, நான் வந்து ஒரு சாதிய பெருமைக்காக கொலை செஞ்ச இடத்துல போய் இருந்தேன். அப்போ அது சொன்ன பேட்டியை கேட்டுட்டு தான் சொல்கிறார், என்னுடைய கோட்பாடு சாதிக்காக கொலை செய்யாத, சாதியை கொலை செய் அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடு. சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்க்குறவங்களோடு பழகவே மாட்டோம் அப்படிங்கிறது இதை நான் பேசுனதை சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பேசும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வரும். இப்போ அதில் அவர் சொல்கிறத நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி எப்படி என்னால் நான் சொல்கிற ஆட்சி முறையே எல்லாருமே வெறுக்கிறாங்க. அது தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லும்போது சர்வாதிகார ஆட்சின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஐயா இறை என்பது எழுதியிருப்பார், நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. நீங்கள் சர்வாதிகாரத்துக்கும் கொடுங்கோன்மைக்கும் இருக்கிற வேறுபாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ணன் சொல்கிறது தாயின் பேரன்பு, நான் சொல்கிற சர்வாதிகார ஆட்சி முறை. அதை தான் உலகத்தில் அன்டச்சபிலிட்டி சிட்டிஸாக இருந்த சிங்கப்பூரும் அந்த மலேசியாவும் இன்றைக்கி ஜாய்ஃபுல் சிங்கப்பூர், கலர்ஃபுல் மலேசியாவாக மாறுதுன்னா, ஒரு தலைவன் அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, அதை நோக்கி நகர்த்தினா லீ குவான் you. இப்போ அது மாதிரி அண்ணன் வந்து ஒரு வளர்கிற நாட்டை எப்படி செதுக்கணும்னு ஒரு கனவு இருக்குது. அது பார்க்கும்போது சர்வாதிகாரமாக தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நான் மக்களின் கருத்துக்கானவன் அல்ல, நான் முழுக்க முழுக்க மக்களின் நலனுக்கானவன் நான் சொல்லிடுறேன். ஒரு தாயின் பேரன்பு. இப்போ நான் ஒரு மருத்துவன், ஒரு குழந்தை சாக கிடக்குது, என்கிட்ட ஊசி மருந்து இருக்குது. நான் குழந்தைக்கு அந்த ஊசியை போட்டால் தான் குழந்தை பொழைக்கும். ஆனால் போடும்போது குழந்தைக்கு வலிக்கும். இந்த வலியை பொருள்படுத்தி நான் விட்டேன்னா குழந்தை இறந்துடும். வலியை பொருள்படுத்தாமல் கொஞ்ச நேரம் வலி தான், அது போட்டால் குழந்தை பிழைக்கும். இந்த நான் வலியை பொருள்படுத்தாமல் ஊசியை போட்டு குழந்தையை காப்பாற்றுகிற செயலுக்கு பேர் தான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. அதை தான் அண்ணன் செய்வேன்றேன். இப்போ இவர் கேட்ட கேள்வி என்னென்னா, அண்ணன் வந்தேன்னா எப்படி செய்வேன்னா, ஒரு வேளை நீங்கள் சாதியை அந்த திமிரு சாதி ஆணவங்கிறா நான் பெருமைங்கிறேன், அந்த இதுக்கு கொலை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் உங்களோட சான்றிதழ் தகுதியை இழந்துருது, டிஸ்குவாலிஃபை பண்ணி தூக்கி போட்டுருவேன். நீ எம்எஸ்சி படி, எம்பிஏ படி, எம்எட் படி, போடா அங்கிட்டு, வாக்குரிமையை தூக்கிடுவேன், குடும்பத்தை தூக்கிடுவேன், நீ ஒன்றுமே உனக்கு இருக்காது. அதே மாதிரி ஊழல் லஞ்சம் வாங்கிட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, உன்னுடைய சான்றிதழ் மதிப்பை இழந்துடும். அதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்ய முடியாது. உங்கள் சிங்கப்பூர்ல எல்லாம் ஒரு பன்னிரெண்டு தவறை பொறுக்கும் வாகனம் ஓட்டும்போது. மறுபடியும் தவறு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஓட்டுநர் உரிமையை வாங்கி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த காலத்துலையும் வண்டி ஓட்ட முடியாது. அதனால தான் அங்கே ஒழுங்கு இருக்குது. நடைபாதை நடப்பதற்கேன்னு எழுதி வைக்கிற ஒரு நாடை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
சிரிக்காது. நடைபாதை நடப்பதற்குன்னு தெரியும். அங்கே அதுக்கு ஒரு பல ஆயிரத்தை செலவு பண்ணி நடைபாதை நடப்பதற்கே, நடைபாதை நடப்பதற்கே, நடைபாதை நடப்பதற்கே. ஒரு சுவரில் நாயே இங்கு சிறுநீர் கழி அப்படின்னு எழுதி வச்சிருக்கோம். அதாவது ஒரு சுவத்தில், கோயில் சுவத்தில், ஒரு பள்ளிக்கூட சுவரில் சிறுநீர் கழிக்கூடாதுங்கிறது ஒரு அடிப்படை அறிவு தான். அது கூட இல்லை. அப்போ எம்ப ரொம்ப அடிப்படை அறமற்ற சமூகமாக நம்ம வளர்ந்து போகிறோம். அதை மாற்றணும். மாற்றணும்னு அவர் தம்பி கேட்குற மாதிரி நீங்கள் வந்தீங்களா ஒழிப்பீங்களான்னா, இந்த மாதிரி ஒரு நாலு பேரை சான்றிதழை தகுதி இலக்க வச்சு தூக்கி விட்டேன்னு வச்சுக்கணுங்க, ஒரு பய பேச மாட்டான். தம்பி கேட்குறதுக்கு எனக்கு வர வழியே இல்லை. இது மாதிரி செஞ்சாதான் இந்த ஆணவ படுகொலைகள், சாதிய திமிர் கொலைகள் இதுகளையெல்லாம் என் தடுக்க முடியும். அதுக்கு தான் அதை நான் சொன்னேன். அதை அவர் கேட்டுட்டு அதை சொல்கிறாரு, செய்வீங்களான்னு. உறுதியாக செய்வேன்.